ரியோ டி ஜெனிரோ ஞாயிற்றுக்கிழமை, நவம்பர் 30, போடாஃபோகோ கடற்கரையில் 80 மீட்டர் உயர கிறிஸ்துமஸ் மரத்தை திறந்து வைத்து கிறிஸ்துமஸ் பருவத்தை தொடங்கியது. இரவு வானத்தை ஒளிரச் செய்த உயரமான அமைப்புடன் ஆயிரக்கணக்கான பார்வையாளர்கள் கைதட்டி ஆரவாரம் செய்தனர். 30 மாடி கட்டிடத்திற்கு சமமான உயரமுள்ள இந்த மரம் 2.3 மில்லியன் லெட் விளக்குகளைக் கொண்டுள்ளது. அவை திகைப்பூட்டும் வண்ண சேர்க்கைகள் மற்றும் வடிவங்களை உருவாக்குகின்றன. பாரம்பரிய கிறிஸ்துமஸ் பச்சை மற்றும் சிவப்பு நிறங்களுக்கு அப்பால், சூரியன் மற்றும் கடலின் பிரதிநிதித்துவங்கள் உட்பட ரியோவின் இயற்கை அழகை இந்த காட்சி சித்தரிக்கிறது. ரியோவின் விடுமுறை காலத்தின் அதிகாரப்பூர்வ தொடக்கத்தை குறிக்கும் ஒளி நிகழ்ச்சி மற்றும் நீர்வாழ் நிகழ்ச்சியைக் காண கடற்கரையில் கூடியிருந்த ஏராளமான மக்களை இந்த விளக்கு விழா ஈர்த்தது. ஒவ்வொரு அரை மணி நேரத்திற்கும் பார்வையாளர்கள் விளக்குகள், சிறப்பு விளைவுகள் மற்றும் கடல் நீருடன் ஒத்திசைக்கப்பட்ட இயக்கங்களை இணைக்கும் நீர்பாலே நிகழ்ச்சியைக் காணலாம். குவானாபரா விரிகுடாவில் முக்கியமாக அமைந்துள்ள இந்த மிகப்பெரிய அமைப்பு நகரத்தின் புதிய கிறிஸ்துமஸ் ஈர்ப்பாக மாறியுள்ளது.